அந்த டெல்லி செங்கோட்டை யார் மோடி அப்பன் கட்டினதா? அவுரங்கசீப்புடைய அப்பா ஷாஜகான் கட்டினதா? அவர் கட்டின நீ கட்டடத்தை நீ இடிச்சிருவியா? அங்க நீ தேசிய கொடி எப்படி நீ ஏத்துவ? சரி, தேசிய கொடியா நீ கண்டுபிடிச்சதா? என்னுடைய தாய் சுரையா தியாப்தி வடிவமைத்த தேசிய கொடி அது. வெக்கம் இல்ல உனக்கு, சூடு இல்ல, சொரணை இல்ல. நீ எப்படி வந்து தேசிய கொடி ஏந்திக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய் சொல்ற? சரி, அந்த பாரத் மாதா கி ஜெய் வழக்கமாவது நீ கண்டுபிடிச்சதா? அஜ்முல்லா கான் என்று சொல்லக்கூடிய என்னுடைய சகோதரன் கண்டுபிடிச்சது. அவர் முழங்கிய முழக்கம் 1947. என்ன முழக்கத்தை நீ கண்டுபிடிச்ச? என்ன முழக்கத்தை நீ வந்து சொல்லியிருக்கிற? முழுக்க முழுக்க வன்முறை. பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல்பாடுகள் RSS உடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல் திட்டமாக இருக்கின்றது. இன்றைக்கு tiruppur நகரத்திலே இவ்வளவு மக்கள் திரளோடு இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதாவோ மோடியோ அமித்ஷாவோ இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தி விடலாம் என்கின்ற நச்சு நோக்கத்தோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த களத்திலே இடதுசாரிகளோடு காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கின்றது, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றது. இஸ்லாமியர்கள் தனித்து விடப்படவில்லை, நாங்கள் அவர்களோடு இருக்கிறோம் என்பதற்கான ஒரு ஆதாரம், ஒரு சான்றுதான் இந்த போராட்ட களத்திலே எல்லோரும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நீங்கள் எத்தனை சூழ்ச்சிகளை கொண்டு வந்து 1992 பாபர் மசூதியை இடித்து தள்ளினீர்கள். நீதிமன்றத்திலே இன்றைக்கு சாட்சி இருக்கா? இந்த பாபர் மசூதியில் தான் ராமர் பிறந்தார், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேட்ட பொழுது ஆதாரங்களை கொடுக்கவில்லை, நீதிமன்றத்திலே கொடுக்கவில்லை. ஆனால் நீதிமன்றம் எப்படி தீர்ப்பளித்திருக்கிறது? இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மனசாட்சி, இந்து மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய மனசாட்சியின் அடிப்படையிலே நான் இந்த தீர்ப்பை வழங்குகின்றேன், இங்கேதான் ராமர் பிறந்திருக்கலாம் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்குகிறேன். ஆகவே இது ராமருக்கான கோவில் கட்டலாம் என்று அந்த தீர்ப்பை வழங்கியது. நீதிமன்றத்தின் மூலமாக, வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்தின் மூலமாக வக்பு வாரியத்தினுடைய வக்பு சொத்துக்களில் ஒன்றான பாபர் மசூதியை கைப்பற்றினார்கள். இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மூலமாக இந்த வக்பு சொத்துக்களை அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள், கைப்பற்ற முனைகிறார்கள். அதிலே 44 திருத்தங்கள் கொண்டு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். தோழர்களே, இந்த சொத்துக்கள் ஒன்றும் புதிதாக கொண்டு வந்த சொத்துக்கள் அல்ல. 1800களிலே இந்த சொத்து, அன்றைக்கு முகலாயர்கள் காலத்திலே இந்த சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு அல்லது அங்கே இருக்கின்ற ஏழை பாழைகளுக்கு, அங்கே இருப்பவர்களுக்கான உதவிக்காக சொத்துக்களை அவர்கள் கட்டமைக்கிறார்கள். பிரிட்டிஷ் காலத்தில் இந்த சொத்து வழக்குக்கு வருகிறது. பிரிட்டிஷார் இந்த சொத்துக்களை கொள்ளையடிக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக 1913 அந்த சொத்து மீண்டும் இஸ்லாமியர்கள் கைக்கே வருகின்றது. விடுதலை ஆன பிறகு 1954 சட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டத்தின் மூலமாக ஒரு வடிவம் கொடுக்கப்படுகின்றது.
மத்திய வக்பு வாரியம் ஒன்று, மாநிலத்திலே ஒரு வக்பு வாரியம் ஒன்று. இங்கே மொத்தம் 11 உறுப்பினர்கள் இருப்பார்கள், அங்கே 30 உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவர்கள் இந்த நிர்வாகத்தை கவனித்துக் கொள்வார்கள். இஸ்லாமியர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தாவாக்களை அவர்களே பார்த்துக் கொள்வார்கள். அவர்கள் தான் அங்கே தணிக்கை அதிகாரிகள், அவர்களுக்குள்ளே தான் அந்த தீர்ப்பாயங்கள், அவர்களுக்குள்ளே தான் அவர்கள் சுமூகமாக முடிவெடுத்துக் கொள்வார்கள் என்று அங்கே அந்த சட்டத்தின் மூலமாக முடிவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 5 முறை அந்த சட்டம் திருத்தப்படுகின்றது. அந்த திருத்தம் இப்போது வந்துள்ள திருத்தம் அல்ல. அந்த சட்டத்தை மேலும் வலிமையாக்குவது, அதை மேலும் தீவிரப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கின்ற திருத்தம் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான திருத்தம், அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்துக் கொள்கிற திருத்தம். அப்படிப்பட்ட ஒரு திருத்தத்துக்கு எதிராகத்தான் இந்த போராட்டத்திலே நாம் களமிறங்கி இருக்கின்றோம். யார் அமைதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கு கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை என்கின்ற அடிப்படையில் தான் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கின்றோம். சாதாரணமல்ல இது. நாடாளுமன்றத்திலே அமித்ஷா சொல்கிறார், அம்பேத்கர் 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 என்று நீங்கள் சொல்வதற்கு பதிலாக பகவான் பெயரை சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று அமித்ஷா சொன்னார். ஆனால் ஏப்ரல் 14 அம்பேத்கர் பிறந்தநாள் அன்றைக்கு அமித்ஷாவும் மோடியும் போய் அம்பேத்கர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள், மாலை போடுகிறார்கள். வெட்கமே இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல் ஒரு பக்கம் அம்பேத்கரை கொச்சைப்படுத்துகின்றது, ஒரு பக்கம் அம்பேத்கருக்கு சிறப்பு செய்வது. அப்படிப்பட்ட அந்த அம்பேத்கருடைய சிறப்பை சீர்குலைக்கும் வகையில் தான் இன்றைக்கு இந்த சட்டத்தை அவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். 12 ஆண்டுகள் ஒரு சொத்தை வைத்திருந்தால், வக்பு வாரியத்துடைய சொத்துக்களை வைத்திருந்தால் அந்த சொத்து யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சொந்தமாகும். இந்த வாரியங்களை, இந்த சொத்துக்களை கண்காணிப்பதற்கு அல்லது பராமரிப்பதற்கு அல்லது தணிக்கை செய்வதற்கு இந்த வாரியத்துக்குள்ளேயே ஒரு தணிக்கை அதிகாரி இருப்பார், அவர் இஸ்லாமியராக இருப்பார். ஆனால் அதை திருத்தம் செய்து இங்க மாவட்ட கலெக்டர் அவர்கிட்ட கொடுத்துருவாங்க, அவர் தான் பார்த்துக்குவார், அவர் அவருடைய பொறுப்பு. இந்த வாரியத்துக்குள்ளே இருக்கின்ற உறுப்பினர்கள்ல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமியர் அல்லாதோரை இதில் சேர்க்க முனைகிறார்கள். மத்தியில் இருக்கின்ற அந்த கமிட்டியிலும் சரி, மாநிலத்தில் இருக்கின்ற கமிட்டியிலும் சரி, அவர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களை இணைக்கிறார்கள். அவர்கள் தான் தேர்வு செய்ய போகிறார்கள். எப்படி இஸ்லாமியர் அல்லாத யாரெல்லாம் சேர்ப்பார்கள்? யாரை வந்து சேர்ப்பாங்க? கிறிஸ்தவர்களை சேர்க்க போறாங்களா? இல்ல, இந்துக்களை சேர்க்க போகிறார்கள். அது இந்துக்கள் யார் மாதிரி ஆட்களை சேர்ப்பாங்க? நம்ம ஹச்ராஜா மாதிரி ஆளு இல்ல, இங்க இருக்கிறானே ஒருத்தன் அர்ஜுன் சம்பத்து, அந்த மாதிரி ஆட்களை சேர்ப்பாங்க. அதான் RSS காரர் யாராவது சேர்ப்பாங்க, அண்ணாமலை போன்றவர் சேர்ப்பாங்க. என்ன நடக்கும்? அந்த மாதிரியான ஆட்கள் ஏற்கனவே வன்மத்தோடு மிக மோசமான ஒரு சூழல்ல அவர்கள் இருக்கிறார்கள். இந்த வக்பு வாரியத்தை உள்ளே அவர்கள் உறுப்பினராக உள்ளே நுழைந்தால் என்னவாக மாறும்? அவர்கள் இந்த சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற வேலையிலே தான் இருப்பார்கள். அதுதான் நோக்கமாக இருக்கின்றது. இந்த சட்டத்தின் மூலமாக பாரதிய ஜனதா அரசு, மோடி அரசு, அமித்ஷா கும்பல் முனைகின்ற அந்த சதி திட்டம், அவர்கள் செயல்படுத்த போகின்ற அந்த சதி திட்டம் என்பது இஸ்லாமியருடைய சொத்துக்களை சட்டத்தின் மூலமாக கொள்ளையடிப்பது. இதுதான் அங்கே நாடாளுமன்றத்தை சொல்லக்கூடிய அவர் கிரண் ரிஜிஜு என்று சொல்லக்கூடிய சிறுபான்மை அமைச்சர் வெளிப்படையாக சொல்கின்றார், இந்தியாவில் மூன்றாவது, அதாவது ராணுவத்தில் இருக்கின்ற சொத்துக்களை விட அல்லது ரயில்வே துறையில் இருக்கின்ற சொத்துக்களை விட அதிகமான சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்தில் தான் இருக்கின்றது. யார் சொல்வது? ஒன்றிய அரசுடைய அமைச்சர் சொல்கிறார். அதுதான் அவர்கள் கண்ணை உறுத்துகின்றது. இந்த சொத்துக்கள் எல்லாம் யாரு? மோடி அப்பா வீட்டு சொத்தா இது? இல்ல அமித்ஷா வீட்டு சொத்தா இது? முன்னணி மூதாதையர்கள் கொடுத்த சொத்துக்கள் இறைவன் பெயரால் அவர்களுக்கான நற்செயல்களை நற்காரியங்களை செய்வதற்காக அவர்கள் கொடுத்த சொத்து. இந்தியா முழுக்க 32 லட்சம் ஏக்கர் இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த மதிப்பு 1.5 லட்சம் கோடி என்று சொல்கிறார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாமே கண்ணை உறுத்துகின்றது. இந்த சொத்துக்களில் இருக்கின்ற இதை நிர்வாகம் செய்வதற்கு இந்துக்களை போடுவதாக அவர்கள் அதிலே திருத்தம் செய்கிறார்கள். நீதிமன்றத்தில் என்ன அங்கே விசாரணைக்கு என்ன வந்திருந்தது? வெளிப்படையாக கேட்கிறார்கள். திருப்பதி தேவஸ்தானத்திலே நீங்கள் இஸ்லாமியரை போட்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். அல்லது இந்து அறநிலையத்துறையிலே இஸ்லாமியரை போட்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். இதற்கு எந்த பதிலும் இல்லை. ஒரு வாரம் எனக்கு டைம் வேணும் என்று கேட்டு ஒன்றிய அரசினுடைய சோழி கலெக்டர் அதை பின்வாங்கிட்டு சென்றிருக்கிறார்கள். ஏன் இங்கே சொல்கிறோம் என்றால், வெட்ட வெளிச்சமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே வைத்துக் கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் அப்படியே இருக்கிறது, அதை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த சட்டத்தை அவர்கள் ஒவ்வொன்றாக அவர் ரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நோக்கம் அது? இந்த குரங்கு முலாம்பழத்தை அப்படியே வச்சிருக்கோம், கூடு அப்படியே தான் இருக்கும். ஆனால் உள்ளே ஒவ்வொன்றாக குடைந்து குடைந்து அதை தின்றுவிடும் குரங்கு கூட்டம். அப்படிப்பட்ட ஒரு குரங்கு கூட்டமாக பாரதிய ஜனதா ஆட்சியாளர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்கிற பெயரிலே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் அனுமதிக்க மாட்டோம். அதற்காக தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இவர் ஒவ்வொன்றாக இந்த சட்டத்தை ஒவ்வொரு சட்டமாக அவர் நீக்குகிறார்கள். அவருடைய இலக்கு என்ன? இந்து ராஷ்டிரம், இந்து, இந்தி, இந்தியா, இதுதான் அவருடைய இலக்கு. இந்த இலக்கை அடைவதற்காக அவர்கள் இந்த ஒவ்வொரு சட்டமாக ரத்து செய்கிறார்கள். அவர்கள் கொண்டு வந்த முதல் சட்டம் குடியுரிமை திருத்த சட்டம். அதில் அந்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக மாற்றுவதற்கான முயற்சி செய்தார்கள். அதை முறியடிப்பதற்காக நாம் போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தினோம். சாஹின் பார்க்குகள் உருவாக்கப்பட்டன. அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் புல்டோசர் வைத்து வீடுகளை தரமட்டமாக்கினார்கள். அப்போதும் இஸ்லாமியர்கள் சொத்து பாதிக்கப்பட்டது. தோழர்களே, காஷ்மீரினுடைய சிறப்பு சட்டம் 370 ரத்து செய்யப்பட்டது, முத்தலாக் சட்டம் கொண்டு வரப்பட்டது, இப்பொழுது வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அடுத்த அவருடைய இலக்கு பொது சிவில் சட்டம். இவை எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அந்த சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அம்பேத்கருடைய இலக்கு. ஆனால் இன்றைக்கு அதை எல்லாம் நிர்மூலமாக்குகிறார்கள், தகர்க்கிறார்கள். இதை எதிர்த்து தான் நாம் இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அங்கே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனே 1992 வழிபாட்டு தலங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் மூலமாக என்ன சொல்லப்பட்டது? இந்தியாவில் இனிமேல் எந்த வழிபாட்டு தலமும் இடிக்கப்படக்கூடாது. நாடாளுமன்றத்திலே கொடுத்த வாக்குறுதி, அந்த சட்டம் அதுதான் சொல்கின்றது. அந்த சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன அடுத்த குறி என்ன செய்தார்கள்? மதுராக்கு போனார்கள், உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறார்கள். இங்கேதான் கிருஷ்ணர் பிறந்தார் என்று அங்கே நோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே லிங்கம் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு பக்கம் போய் அங்கே சம்பலிலே உள்ளே புகுந்து 5 பேரை படுகொலை செய்தார்கள். இதையெல்லாம் எதற்காக செய்கிறார்கள்? சட்டம் 1992 வழிபாட்டு தலங்கள் சட்டம் அப்படியே இருக்கின்றது. ஆனால் பாரதிய ஜனதா இன்னொரு உத்தியாக இன்னொரு வழியிலே சென்று தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமாக அவர்கள் போய் சட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்து ஆராய்ச்சி செய்கிறோம், தொல்பொருள் ஆராய்ச்சி போயிருக்கிறது என்று சொல்லி அந்த சட்டத்தின் மூலமாக உள்ளே புகுந்து இன்றைக்கு அதை நோண்டிக் கொண்டு இந்த கட்டடம் இடிக்கப் போகிறோம் என்று. இப்பொழுது ஒரு படம் வந்தது, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், சாவா என்கின்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்திலே வந்த காட்சி, அவுரங்கசீப் மராட்டிய சிவாஜியினுடைய மகன் சாம்பாஜியை கொலை செய்வதாக காட்டப்படுகிறது. அவ்வளவுதான். மன்னர்களுக்கு மன்னர் சண்டை வரும். அந்த அன்னைக்கு வந்து வெற்றி யார் வெற்றி பெறுகிறார்களோ அந்த மன்னர் வந்து வெற்றி பெறுவதாக அறிவித்து விட்டால் எதிரி மன்னர் கொல்லப்படுகிறார். இது மன்னர்கள் காலத்தில் நடந்தது. ஆனால் அந்த அந்த திரைப்படத்தை காட்டுகிறார்கள், சாம்பாஜியை சித்திரவதை செய்து அவுரங்கசீப் கொன்றதாக சொல்லி அவுரங்கசீப் கல்லறையை தோண்டப் போகிறோம் என்று. தோழர்களே, மகாராஷ்டிரா மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்கிறார், தேவேந்திர பட்னவாஸ், அந்த அவுரங்கசீப் கல்லறையை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொல்கிறார். இதுதான் பாரதிய ஜனதாவுடைய அறிவிப்பு. நான் கேட்கிறேன், இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள், அவருடைய கட்டடங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அழிக்கப் போவதாக இன்றைக்கு சட்டத்தின் மூலமாக, சதி செயல் மூலமாக நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். அப்படியானால் டெல்லி செங்கோட்டையிலே நீங்கள் தேசிய கொடி ஏந்துகிறீர்கள், அங்கே டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றுகிறீர்கள். இன்றைக்கு இந்த களத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சமரசமற்று நின்று கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்காக உயிர் கொடுத்தார்கள். வெறும் சுதந்திரம் வந்து வெறும் இந்துக்கள் போராடியதில்லை, வெறும் கிறிஸ்தவர்கள் மட்டும் போராடியதில்லை, முஸ்லீம்கள் எல்லோரும் இணைந்து இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எப்படி வெள்ளையர்களுக்கு எதிராக நாம் போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றோமோ, அந்த சுதந்திரத்தை இன்றைக்கு பாஜக என்கின்ற RSS என்று சொல்லக்கூடிய கொள்ளையர்கள் இந்த நாட்டை அவர்கள் சுரண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவர்கள் ஒவ்வொரு சட்டமாக போட்டு அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் அனுமதிக்க முடியாது. அதனால் தான் இந்த போராட்டத்தில் நாம் களத்தில் நிற்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கு கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக தான் இடதுசாரிகள் எல்லோரும் இணைந்த களத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் ஏற்கனவே குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக நாம் போராடினோம். இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இது பாஜகவுக்கு எதிரான இரண்டாவது விடுதலை போர். இந்த போர் யார் யாருக்குமான போராட்டம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த களத்தில் நாம் இந்த இடத்துல நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது சாவர்கருடைய வாரிசுகளுக்கும் திப்பு சுல்தானுடைய வாரிசுகளுக்குமான போராட்டம். இந்த போராட்டம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசுகளுக்கும் கோட்சேயுடைய வாரிசுகளுக்குமான போராட்டம். இந்த போராட்ட களத்திலிருந்து நாம் ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை. பாஜக காரங்க, RSS காரங்க இந்து பெரும்பான்மைவாதத்தை முன்வைத்து இங்கே இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இஸ்லாமியர்கள் சிறுபான்மை தானே, அவங்க எப்படியாவது நம்ம வந்து அகற்றிடலாம், இல்ல அல்லது அச்சுறுத்தலாம். இதன் மூலமாக அவர்கள் நாடற்றவர்களாக அவர்கள் வெளியேற்றப்படலாம். இதுதான் அவருடைய செயல் திட்டம். தோழர்களே, இன்றைக்கு புனித வெள்ளி. கிறிஸ்தவர்கள் இந்த நாளை புனித வெள்ளியாக, தியாக நாளாக, அர்ப்பணிப்பு நாளாக, இயேசு கிறிஸ்துவை மரித்த நாள், சிலுவையிலே அறையப்பட்ட நாளாக இன்றைக்கு முழுமையாக பார்க்கிறார்கள். ஏரோது மன்னனுக்கு எதிராக இயேசு கிறிஸ்து இந்த களத்திலே நின்று அவர் சிலுவையை அடித்து வீரச்சாவடைந்தார். அந்த ரத்தம் சிந்திய நாள் தான் இன்றைக்கு, இந்த நாள் தான் இன்றைக்கு புனித வெள்ளியாக கருதப்படுகிறது. எந்த ஏரோது மன்னனுக்காக, ஏரோது மன்னனை எதிர்த்து இயேசு போராடினாரோ, அதை பின்தொடர்கின்ற புனித வெள்ளியை கொண்டாடுகிற கிறிஸ்தவ பெருமக்கள் இன்றைக்கு இந்தியாவிலே மௌனம் காக்கிறார்கள். இன்றைக்கு ஏரோது மன்னனுடைய அன்றைக்கு அந்த காலம் முடிந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஏரோது மன்னனாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் மோடி. அந்த மோடிக்கு எதிராக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி எல்லோரும் இந்த களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் இந்த களத்திலே இறங்கவில்லை. இன்றைக்கு நீங்கள் அமைதியாக கள்ள மௌனம் சாதிக்கிறீர்கள். இன்றைக்கு இஸ்லாமிய சொத்துக்கள் பறிபோய்க் கொண்டிருக்கின்ற, நாளைக்கு கிறிஸ்தவருடைய நோக்கி போகும் பொழுது அப்பொழுது உங்களுக்காக போராட யாரும் இல்லாமல் போவார்கள். ஆகவே உடனடியாக கிறிஸ்தவ மக்கள் இந்த களத்தில் நின்று போராட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்கக்கூடியது. கிறிஸ்தவர்கள் தனியாக பிரிக்கிறது, இஸ்லாமியர்கள் தனியாக பிரிக்கிறது. ஆகவே இந்த களத்தை நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மோடியும் அமித்ஷா போன்ற இந்த சதி செயல்களை முறியடிக்கும் வரை, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை இந்த களத்திலே நிற்போம், நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.